கேருபீன் ஊழியங்கள் வழங்கும் பாடல்கள் மற்றும் தேவ செய்தி வழங்குபவர் சகோதரர் ஜோஷ்வா மற்றும் குடும்பத்தினர். உங்கள் மனச்சோர்வுகள் நீங்கி கர்த்தருக்குள் பலப்பட இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தேவ ஆசிர்வாதம் பெறுங்கள்.
Praise Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் மீண்டும் உங்களோடு பேச கர்த்தர் கொடுத்த வாய்ப்புக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுது ஒரு பாடல் நம்ம பாட போகிறோம். என் இயேசுராஜன் வருவார், என்னிலடங்கா தூதரோடு, என்னை மீட்ட இயேசுராஜன் என்னை ஆளவே வருவார். ஹல்லேலூயா. நமது ஆண்டவர் வரப்போகிறார், வருவார் என்ற நம்பிக்கையோடு நாம் செயல்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஆண்டவருடைய வழியிலே நடந்து கொண்டே இருக்கிறோம். நிச்சயமாக அவர் வருவார், நம்மை அவரோடு சேர்த்து கொள்வார், கூட்டிக் கொண்டு போவார். ஹல்லேலூயா. எனவே தெரிந்தவர்கள் என்னோடு சேர்ந்து கரங்களை தட்டி இந்த பாடலை நீங்க பாடுங்க. என் இயேசுராஜன் வருவார், என்னில் அடங்காதுதரோடு, என்னை மீட்ட இயேசுராஜன் என்னை ஆளவே வருவார். என்னை மீட்ட இயேசுராஜன் என்னை ஆளவே வருவான். அவர் வருகையை எதிர்பார்க்கும் மாத்தர்க்கு அவர் வருகை மிக பெரும் மகிழ்ச்சி. அவர் வருகையை எதிர்பாரா மாந்தர்க்கு அவர் வருகை மிக பெரும் அதிர்ச்சி. என் இயேசுராஜன் வருவார், என்னில் அடங்காதுதரோடு, என்னை மீட்ட இயேசுராஜன் என்னை ஆளவே வருவாம். உலகில் நடப்பவையெல்லாம் அவர் வருகையின் உண்மையை கூறும். அவர் வருகை மிகவும் சமீபம், அவர் வரவை சந்திக்க ஆயத்தமா? என் இயேசுராஜன் வருவார், என்னில் அடங்காதுதரோடு, என்னை மீட்ட இயேசுராஜன் என்னை ஆளவே வருவாம். வானில் பேரொளி தோன்றும், விண்ணில் ஓர் மின்னொளி தோன்றும், மேற்கும் கிழக்கும் நடுங்க மேகங்கள் மீதே வருவார். என் இயேசுராஜன் வருவார், என்னில் அடங்காதுதரோடு, என்னை மீட்ட இயேசுராஜன் என்னை ஆளவே வருவார். ஹல்லேலூயா. நம்மை மீட்ட இயேசுராஜன், என்னை மீட்ட இயேசுராஜன். ஆமென். இந்த சரணம் அழகாக சொல்கிறது, அவர் வருகை எதிர்பார்க்கும் பக்தருக்கு. அவர் வருகை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் வருவார் என்றால் அவரோடு செல்ல நீ ஆயத்தமா? அவரோடு செல்ல நாம் தகுதி உள்ளவர்களாக இருக்கிறோமா என்று கேட்டால், இன்னைக்கு ஆண்டவர் வரும்பொழுது அவருடைய வருகையை எதிர்நோக்கும் பக்தருக்கு, விசுவாச பிள்ளைகளுக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அது ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஆமேன். அதை எதிர்பாராத மாந்தருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாம். ஆமேன். அடுத்த சரணம் சொல்கிறது, உலகத்தில் நடப்பவை எல்லாம் அவர் வருகையின் உண்மையை கூறுகிறது. வேதத்திலே மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே ஆண்டவருடைய வருகை எப்படியெல்லாம் இருக்கிறது என்று சொல்லி, கடைசி காலங்களில் என்னெல்லாம் நடக்கும் என்று சொல்லி அந்த அதிகாரத்தில் இருக்கிறது. நீங்கள் முடிந்தால் அதை வாசித்து பாருங்கள். எனவே இந்த நாளிலே நாம் பார்க்கின்ற காரியங்களிலே ஆண்டவருடைய வருகை மிகவும் சமீபம் என்பதை அநேக காரியங்கள், இயற்கை சீற்றங்கள் எல்லாம், கொடிய நோய்கள், கொள்ளை நோய்கள் என்று சொல்லி அவருடைய வருகையை நமக்கு அது ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. எனவே இந்த வருகைக்கு நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? அந்த ஒரே ஒரு சரணத்தை நாம் பாடுவோம். என் இயேசுராஜன் வருவார் என்று சொல்கிற இடத்துல நம் இயேசுராஜன் பாடுவோமா? ஆமென். ஹல்லேலூயா. அவர் வருகையை எதிர்பார்க்கும் பக்தர்க்கு அவர் வருகை மிக பெரும் மகிழ்ச்சி. அவர் வருகை எதிர்பாரமாந்தற்கு அவர் வருகை மிக பெரும் அதிர்ச்சி. வானில் ஒரு பேரொளி, வானில் ஓர் பேரொளி தோன்றும், விண்ணில் ஓர் மின்னொளி தோன்றும், மேற்கும் கிழக்கும் நடுங்க மேகங்கள் மீதே வருவார் நம் இயேசுராஜன் வருவார். என்னில் அடங்காதுதரோடு என்னை மீட்ட இயேசுராஜன் என்னை ஆளவே வருவார். நம்மை மீட்ட இயேசுராஜன் நம்மை ஆளவே அவர் வருவார். ஹல்லேலூயா. பாவத்திலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, சாபக்கட்டுகளிலிருந்து மீட்ட இயேசுராஜன் மிகவும் விரைவில் வரப்போகிறார். நாம் ஆயத்தமாவோம் அவரோடு அந்த பரலோக ராஜ்யத்துக்கு செல்வதற்கு. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் இந்த நாளிலே இந்த இடத்திலே நின்று இந்த வாரத்திலே உங்களோடு பேச ஆண்டவர் கொடுத்த கிருபைக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு முன்பாக ஒரு நிமிடம் கண்களை தா கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தொலைக்காட்சி மூலமாக மற்றும் யூடியூப் மூலமாக கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. என்ன நோக்கத்தோடு எந்த நினைவோடு அவர்கள் இதை கேட்கிறார்களோ இன்னைக்கு நீங்கள் அவங்களோடு பேசுங்க ஆண்டவரே.
நீர் அடியனை சிறுமைப்படுத்தி நீங்க பெருகுங்க ராஜா, நீங்க அற்புதம் செய்யுங்க. கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றுமே உள்ளது. ஹல்லேலூயா. நல்லா சந்தோஷமா இருக்கிறீங்களா? நிச்சயமா சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். ஆமேன். மீண்டும் இந்த வாரத்திலே உங்களை காண்பதிலே ரொம்ப சந்தோஷமடைகிறேன். அருமையான பாடலை கேட்டீங்க. என் இயேசுராஜன் வருவார், எக்கால சத்தத்தோடு வருவார், நம்மை ஆள வருவார், நம்மை மீட்டுக்கொள்ள வருவார். ஹல்லேலூயா. அவருடைய வருகையை எதிர்பார்க்கும் மாந்தருக்கு, பக்தர்களுக்கு, விசுவாச பிள்ளைகளுக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பெரும் மகிழ்ச்சி. ஆமேன். புதிதாக நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வராங்கன்னா என்ன ஒரு சந்தோஷமா இருக்கும். ஆனால் நம்மை மீட்டு கொண்ட இயேசுராஜா வரும் பொழுது, பாவத்திலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, சாப கட்டுகளிலிருந்து நம்மளை மீட்ட இயேசுராஜன், என்றைக்கோ மரித்திருக்க வேண்டிய உங்களையும் என்னையும், என்றைக்கோ நம்மளை பாதாளத்திலே போகக்கூடிய உங்களையும் என்னையும் மீட்டெடுத்து இன்னைக்கு இந்த உலகத்திலே நம்மையும் ஒரு மனிதனாக, ஒரு குடும்பமாக வைத்திருக்கிறாரே. அவர் வரும்பொழுது அவருடைய வருகையை எதிர்பார்த்து எப்படி நாம் ஆயத்தமாக வேண்டும், எப்படி போக வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வருகை அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு, அவர் வருகை எதிர்பார்த்து இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாகும். ஹல்லேலூயா. அருமையான ஒரு பாடல் இந்த பாடல் இல்லையா? நீங்க கைகளை தட்டி நன்றாக பாடியிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இப்பொழுதும் இந்த பாடல் மூலமாக நான் உங்கள் மூலம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் கர்த்தர் கொடுத்த வார்த்தை. இந்த ஆண்டவருடைய வருகையின் பொழுது நாம் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு, அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நாம் செல்ல வேண்டுமானால் நாம் எப்படி இருக்க வேண்டும்? ஹல்லேலூயா. இதுதான் இன்னைக்கு நான் உங்க மத்தியில பேச போகிறது. சும்மா எல்லாரும் பரலோகத்துக்கு போக முடியாதுங்க. நான் சொல்லுவாங்க, நான் அங்கே பரலோகத்துக்கு போனேன், இங்கே பரலோகத்துக்கு போனேங்கிறது அது வேற டாபிக். ஆனாலும் நாம் ஆண்டவருடைய பரலோக, கர்த்தர் நமக்காக நியமித்த அந்த பரலோக ராஜ்யத்துக்கு செல்ல வேண்டுமானால் நாம் எப்படி இருந்தால் ஆண்டவர் நம்மளை அழைத்துக் கொள்வார் என்றுதான் உங்கள் மத்தியிலே சொல்ல போகிறேன். ஹல்லேலூயா. நிச்சயமா இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பிரதர், எங்களுக்கெல்லாம் தெரியும் பிரதர், நீங்க சொல்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும் நீங்க நினைக்கலாம். இருந்தாலும் கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை உங்கள் மத்தியில் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஹல்லேலூயா. மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்று இவ்வாறாக கூறுகிறது, பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தம் செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. ஹல்லேலூயா. பரலோகத்தில் இருக்கிற என் சித்தத்தின்படி செய்கிறவன், கர்த்தருடைய சித்தத்தை இந்த பூலோகத்திலே நாம் நிறைவேற்றுவோமானால் நாம் பரலோக ராஜ்யத்துக்கு உரியவர்களாக இருப்போம். தேவன் இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு இந்த பூமியிலே வந்தார். ஹல்லேலூயா. என்ன இந்த பிதாவின் சித்தம்? மனிதர்களுக்காக அவர் மரிக்க வேண்டும். ஒரு தெய்வம் அவதாரம் எடுத்து, மனித அவதாரம் எடுத்து நாம் செய்த பாவங்களுக்காக அவர் சிலுவையில் அறையப்பட வேண்டும், மூன்றாம் நாள் உயிரோடு எழும்ப வேண்டும். இது பிதாவின் சித்தமாய் இருந்தது. இயேசு அதை இந்த பூமியிலே நிறைவேற்றினார். பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி ஆண்டவரே எல்லாம் பிதாவை எல்லாம் முடிந்தது, எல்லாம் முடிந்தது என்று சொன்னார். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற வந்த இயேசு ராஜா அவர் நம்மிடத்திலே ஒன்று எதிர்பார்க்க, நமக்காக ஜீவனை கொடுத்த அந்த இயேசுராஜா நம்மிடத்திலே ஒன்று எதிர்பார்க்கிறார். அவர் சொன்ன சித்தத்தின்படி நாம் நடக்க வேண்டும் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அவர் சொன்ன சித்தத்தை நாம் இந்த பூமியில இருக்கும் வரை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லிதான். ஆமேன். அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நாம் தகுதியுடையவர்களாக இருக்க வேண்டும் என்றால் முதலாவது நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. பரிசுத்தமாக இருக்கும் இருக்க வேண்டும். தெரியும் பிரதர், நீங்க இதுதான் சொல்லுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும் பிரதர். எப்படி பிரதர் இந்த பூலோகத்தில் நாம் பரிசுத்தமாக இருப்பது என்று நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய சித்தத்தின்படி ஆண்டவருடைய கரத்தில் நாம் அடங்கி இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை எல்லா தீமைகளிலும் இருந்து நம்மளை விலக்கி காத்துக்கொள்வார். ஆமேன். பரிசுத்தம் ஒவ்வொரு நாளும் நாம் பரிசுத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவரிடத்திலே ஒவ்வொரு நாளும், ஆண்டவரை இன்று நான் வெளியே போகிறேன், என்ன நீங்க பரிசுத்தப்படுத்துங்கப்பா. பாவம் நிறைந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நோவாவை ஆண்டவர் நீதிமான் என்று அழைக்கப்பட்டார். அந்த குடும்பம் மாத்திரம் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டது. காரணம் என்ன தெரியுமா? நோவா அந்த நாட்களிலே பூமி கொடியதாய் இருந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த கொடியதாய் இருந்த நேரத்தில் கூட நோவா தன்னை காத்து கொண்டு ஆண்டவருடைய சமூகத்திலே நீதிமான் என்று அழைக்கப்பட்டான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, பாவம் நிறைந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் பாவம் தான், எங்கு பார்த்தாலும். இன்னைக்கு செல் ரூபத்தில் வந்து விட்டது, நம்ம கைக்குள்ளேயே வந்துவிட்டு. நாங்கள் சிறு பிராயத்தில் இருக்கும் பொழுது ஒரு பாவம் செய்ய வேண்டும் என்றால், உதாரணமாக ஒரு சினிமா பார்க்க வேண்டும் என்று சொன்னால் யாருக்கும் தெரியாமல் நாங்கள் ஒளிந்து செல்வோம். ஆனால் எங்கள் தகப்பன் பார்த்து எங்களை அட்டி வெளுத்து விடுவார், அது வேறு விஷயம். அப்படி பயந்து பயந்து பாவத்தை செய்ய வேண்டும் என்று அப்படி இல்லைங்க. நம்ம கையிலேயே இருக்கிறது எல்லா பாவமும், நம்ம கைக்குள்ளே இருக்கிறது. இந்த பாவம் நிறைந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது நிச்சயமாக நாம் பாவம் செய்வதற்கு எவ்வளவு பெரிய விசுவாசியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கர்த்தருடைய பிள்ளையாக இருந்தாலும் தடுமாறுவதற்கு அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கு, நிறைய வழிகள் இருக்குங்க. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து, ஆண்டவரே இன்னைக்கு என்ன நீங்க பரிசுத்தப்படுத்துங்கப்பா, இன்னைக்கு நான் வெளியே போறேன் ராஜா, நான் வீட்டுக்கு வருவரை எந்த பாவத்தில் நான் சிக்கிக்கொள்ளாதபடி நீர் என்னை பரிசுத்தப்படுத்துவீராக என்று சொல்லி கர்த்தருடைய கரத்தில் நாம் இருந்து அவருடைய சித்தத்துக்கு நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு அது ஏதுவாய் இருக்கும். ஹல்லேலூயா. யார் அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வார்களாம்? நாம் பரிசுத்தமாய் இருக்கும் பொழுதுதான் அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா. நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஏழு வரை வாசிக்கும் பொழுது வசனம் இருபத்தி மூன்று சொல்கிறது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். நம்மளுடைய இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா.
நம்மளுடைய இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்றுகள் புறப்படுமாம். ஆமென். நம்ம இருதயத்திலே சுத்தங்கள் இருக்க வேண்டும். நம்ம இருதயத்தினுடைய எண்ணங்கள் அது கர்த்தருக்கு பிடித்தமானதாக இருக்க வேண்டும். நம்முடைய இருதயத்திலே நினைவுகள், எண்ணங்கள் எல்லாம் அது ஆண்டவருக்கு பிடித்ததமாக இருக்கும் பொழுது ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து விட வேண்டும். ஆண்டவரே, என்னை நீங்க பரிசுத்தப்படுத்துங்க, இன்னைக்கு என்னுடைய சிந்தனையினால் பாவம் செய்யாதபடி என்னை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா. ஏசப்பா, நான் தடுமாறி விடுகிறேன் ஆண்டவரே, பல நேரங்களில் நான் தடுமாறி விடுகிறேன் ஆண்டவரே, என்னை நீங்க பரிசுத்தப்படுத்துங்க ராஜா, என்னுடைய இருதயத்தை பாதுகாத்துக் கொள்ள நீங்க பரிசுத்தப்படுத்துங்க, என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க என்று சொல்லும் பொழுது அந்த ஜீவ ஊற்று புறப்படுகிற அந்த இருதயத்திலே ஆண்டவர் வாசம் பண்ணுவார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். வசனம் இருபத்தி ஏழு சொல்கிறது, நண்பர்கள் என்ற போர்வையிலே அநேகர் வந்து கொஞ்சம் பிரதர் இன்னைக்கு ஒரு பார்ட்டி வாங்க, இன்னைக்கு ஒரு கொஞ்சம் ஒரு கட்டிங் போடுங்க, நீ கொஞ்சமா குடிப்போம், இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருப்போம் என்று சொல்லி குடித்து கடைசியில் அவர்களுடைய வாழ்க்கை தற்கொலைக்கு நேராக போகிறது. இன்னைக்கு ஒரு தாய் என்னிடத்திலே பார்த்து மிகவும் வேதனையோடு அவர்களுடைய சாட்சியை சொன்னார்கள், கண்ணீரோடு சொன்னார்கள், பிரதர் எங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்கள் நடந்து விட்டது பிரதர், கசப்பான காரியங்கள் எத்தனையோ நடந்து விட்டது பிரதர். என்னுடைய வாலிப மகள் தன்னுடைய வாலிப பிரயாத்திலே தன்னுடைய காரியங்களை எல்லாம் அவள் விட்டு இன்னைக்கு ஒரு நிர்கதையாக இருக்கிறாள். எனக்கு மிகவும் நான் வேதனையாக தாய் இருக்கிற நான் மிகவும் வேதனையாக இருக்கிறேன். எனக்கு ஆண்டவர் ஒருவர் தான் எனக்கு துணையாய் இருந்து என்னை தேற்றி வருகிறார் என்று சொன்னார்கள். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பாவம் நிறைந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். கண்களின் இச்சைகளிலே பாவம், செவிகளிலே கேட்பதிலே பாவம், வாய்களிலே பாவம் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்திலே, ஆண்டவரே என்னுடைய அவயவங்களை நீர் பாதுகாத்துக் கொள்வீராக ஆண்டவரே. நம்மளுடைய நடை, உடை, பாவனை, சொல், செயல் அனைத்திலும் கர்த்தர் நம்மளை பாதுகாத்தால் மாத்திரமே தான் நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். யாரும் நம்ம சொல்லிட முடியாது, நான் பாவம் இல்லாமல் வாழ்ந்திருக்கிறேன் என்று சொல்ல முடியாது. எந்த பாவம் என்னை தொடாது என்று சொல்ல முடியாது. மனுஷிகத்தில் இருக்கிற விழுந்து போவோம். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்மளுடைய பிள்ளைகள் தவறி விடாதபடி, இன்னைக்கு நாம் தவறிவிட விடாதபடி ஆண்டவரிடத்தில் ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவரிடத்தில் என்னை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே, என்னை பரிசுத்தப்படுத்துங்கன்னு சொல்லும் பொழுது வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் கர்த்தரை தரிசிக்க முடியாது. ஆமென். பரிசுத்தம் இல்லாதபடி ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று எபிரேயர் பனிரெண்டு பதினான்கு இவ்வாறாக சொல்கிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. காரணம் என்னவென்றால் அவர் பரிசுத்தர், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். அதே லேவியர் இருபது இருபத்தி ஆறு சொல்லுகிறது, கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக.
ஹல்லேலூயா. கர்த்தர் பரிசுத்தம் உள்ளவர் ஐயா, பாவம் அறியாத தேவ குட்டியவர். ஆமென். பரிசுத்தம் இல்லாத, பாவக்கரை இல்லாத ஒரு தெய்வம் அவர். அவர் அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் தரிசிக்க வேண்டும் என்றால் நாம் பரிசுத்தமாய் இருந்தால் மாத்திரமே கர்த்தரை போய் தரிசிக்க முடியும். ஆமென். ஒரு சகோதரன் வந்து என்னோடு அவர் பேசும்போது சொன்னார், பிரதர், நான் நன்றாக பாடுகிறேன், நான் செய்து கொடுக்கிறேன், எல்லாருக்கும் என்னை ஒரு ஊழியக்காரன், ஒரு ஆண்டவருடைய பிள்ளை என்று தெரியும். ஆனால் எனக்குள் ஒரு மறைமுக பாவம் இருக்கிறது ஐயா, எனக்குள் ஒரு மறைமுக பாவம் இருக்கிறது, யாருக்கும் தெரியாதபடி நான் ஆபாச படங்களை பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்று சொன்னார். ஒரு வயது முதிர்ந்த ஒரு ஊழியக்காரன் ஒரு நாள் வந்து, பிரதர், நீங்க என்னுடைய பிள்ளை மாதிரி இருக்கிறீங்க, ஆனா நிச்சயமா நான் அந்த காரியத்தை உங்கள்கிட்ட சொல்லணும் பிரதர். எனக்கு நான் வயது முதிர்ந்தவன், ஆனால் ஊழியங்களை செய்து கொண்டு வருகிறேன். ஆனால் யாருக்கும் தெரியாமல் நான் ஆபாச படங்களை பார்த்து கொண்டு இருக்கிறேன் தம்பி, எனக்காக ஜெபித்துக் கொள்ள மாட்டீங்களா, எனக்காக ஜெபித்துக் கொள்வீங்களா என்று சொல்லி ஒரு பெரிய மனிதர் என்னோடு வந்து பேசினார். பாவம் செய்வதற்கு வயது ஒரு தடையில்லை ஐயா. வாலிபருக்கும் சறுக்கி விழுவான், வயதானவனும் சறுக்கி விழுவான். கர்த்தருடைய கரம் இருந்தால் மாத்திரமே பாவம் செய்யாதபடி நாம் நிலைத்து நிற்க முடியும். அந்த ஒரு பெரிய மனிதர் என்னோடு வந்து நின்று அழுதார். பிரதர், தம்பி, என் மக மாதிரி இருக்கீங்க நீங்க, நான் இந்த காரியத்தை சொல்லுகிறேன், எனக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள் ஐயா, எனக்காக ஜெபி. இதே போன்று எத்தனையோ பேர் உண்டு. எத்தனையோ பேர் வெளியே தெரியாதபடி, வெளியே பார்ப்பதற்கு அவர் நல்ல ஊழியக்காரர்களாக இருக்கக்கூடும், வெளியே பார்ப்பதற்கு அவர் நல்ல மனிதர்களாக, மனுஷியாக இருக்க முடியும். ஆனால் அந்தரங்கத்தில் ஒரு பாவம் அவர்களை ஆட்கொண்டு இருக்கும். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் முழங்கால் படி போட்டு ஆண்டவருடைய சன்னிதானத்திலே, ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்துங்க என்று சொல்லி கதறுங்க. ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்துங்க ராஜா என்று சொல்லுங்க. ஏசப்பா, உம்மை நான் பார்க்க வேண்டும், உமக்காக வைத்திருக்கிற பரலோக ராஜ்யத்தில் நான் தங்க வர வேண்டும், நான் உம்மோடு இருக்க வேண்டும். ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுங்கப்பா, என் கைகளை பரிசுத்தப்படுத்துங்க. ஒரு சகோதரன் இப்படியாக ஒரு சாட்சி சொன்னார் ஆலயத்திலே, நான் விஏவாக இருந்து கொண்டிருக்கிறேன், நான் இப்பொழுது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். நான் என்று ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேனோ அந்த நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரை நான் லஞ்சம் வாங்குவதில்லை என்று சொல்லி. ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட ஒரு சாட்சி பாருங்கள். பரிசுத்தம், உன் கைகளிலே பரிசுத்தம் வேண்டும், உன் கண்களிலே இச்சையை பார்க்காதபடி பரிசுத்தம் வேண்டும். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, பிரதர், இந்த உலகத்தில் இதெல்லாம் சாத்தியமா பிரதர்? நிச்சயம் சாத்தியப்படும் பிரதர், நிச்சயம் சாத்தியப்படும் கர்த்தர் உங்களோடு இருந்தால். ஆமென். கர்த்தரை நீங்கள் முழுமையாக பற்றி கொண்டால் நிச்சயமாக ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதற்கு நான் சாட்சி இருக்கிறேன் ஐயா. எத்தனையோ பாவ காரியங்கள், எத்தனையோ இச்சைகள் என்னை ஆட்கொண்டாலும் என் கர்த்தருடைய பலத்தால் அதை நான் மேற்கொண்டு வருகிறேன். ஆமென். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. ஐயா, நம்ம ஆலயத்துக்கு போனா காணாதுங்க, தசமபாகம் கொடுத்தா காணாது, ஆலயத்துக்கு தேவையான காரியங்களை வாங்கி கொடுத்தா போதாது.
பிரதர், நான் ஆலயத்துக்கு போகிறேன், நான் தசமபாகம் அதிகமாக கொடுக்கிறேன், காணிக்கைகளை அள்ளி கொடுக்கிறேன், பரலோகத்தில் எனக்கு இடம் உண்டா? நிச்சயம் கிடையாது, நிச்சயம் கிடையாது. நீங்கள் பரிசுத்தமாய் வாழ்வீர்கள் என்றால், ஆண்டவருடைய இரத்தத்தினால் நீங்கள் கழுவப்படுவீர்கள் என்றால், நீங்கள் ஆலயத்திலே முதன்மையான ஆளாக இருக்கலாம், ஆலயத்திலே மெம்பர்ஷிப்பில் நீங்க முதன்மையான ஆளாக இருக்கலாம், இல்ல நல்ல காரியதரிசி என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கலாம். என்ன பொசிஷன்ல இருந்தாலும் சரி, நீங்கள் பரிசுத்தம் இல்லாதபடி அந்த பரலோக ராஜ்யத்திலே நீங்க தரிசிக்க முடியாது. அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நீங்க செல்ல முடியாது. ஒரு போதகர் இவ்வாறாக ஜெபித்து கொண்டு இருந்தாராம். ஒரு பெரிய சபையின் போதகர். ஆண்டவரே, நீர் வருவீரானால் எங்க சபையிலிருந்து எத்தனை பேர் ஆண்டவரே வருவாங்க என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே அவர் கேட்டுக்கொண்டிருந்தாராம். ஆண்டவர் ஒரு நாள் அவருக்கு பதில் சொன்னாராம், நான்கு பேர் வருவாங்க என்று சொல்லி. இவருக்கு ஒரே அதிர்ச்சி. ஆண்டவரே, என் சபையில் ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள், நான்கு பேர் தான் வருவார்களா? ஐயோ, என் குடும்பத்திலே ஆறு பேர் இருக்கிறார்களே என்று சொல்லி அவர் சொன்னாராம். ஆண்டவர் சொன்னாராம், அந்த நாலு பேர் தான் என்னை உண்மையாக நேசிக்கிறார்கள் என்று சொல்லி. ஆமென். இது ஒரு உண்மையான ஒரு சம்பவத்தை ஒரு புத்தகத்திலே படிக்க முடிந்தது. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க எந்த சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, உங்களுடைய உள்ளம் கர்த்தருக்குள் பரிசுத்தப்படவில்லை என்றால், நீங்கள் பரிசுத்தமாய் இந்த உலகத்திலே வாழ முடியவில்லை என்றால், அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிப்பது மிகவும் கடினங்க, மிகவும் கடினம். எனவே இந்த உலகத்தில் நீங்க இருக்கும் வரை ஆண்டவருக்காக உங்களை ஒப்புவித்து, ஆண்டவருடைய காரியங்களில் முன்கோர்ந்து, ஆண்டவரே என்னை நீங்க இன்னும் பரிசுத்தப்படுத்துங்க ராஜா, ஆண்டவரே என்னை நீங்க இன்னும் பரிசுத்தப்படுத்துங்க, என் கையை பரிசுத்தப்படுத்துங்க, என் கண்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, நான் பாவம் நிறைந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் ராஜா, சூழ்நிலைகள் என்னை மோசமாக்கி கொண்டிருக்கிறது, என்னை பரிசுத்தப்படுத்துங்க பரிசுத்தப்படுத்துங்க என்று சொல்லி நீங்கள் ஜெபிப்பீர்கள் ஆனால் ஆண்டவர் உங்களை பரிசுத்தப்படுத்துவார். தானியேல் எல்லா விதமான ராஜ போஜனங்களை எனக்கு வேண்டாம் என்று சொல்லி அதிலிருந்து விலகி நின்றான். ஒரு வாலிப மகன் யோசேப்பு பாவ காரியத்திலிருந்து என் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி அவன் நினைத்திருந்தால் அவன் அந்த ராணியோடு சுகமாய் வாழ்ந்திருக்க முடியும். யாரும் கேட்க முடியாது, அவன் தாங்க மந்திரி, யாரும் கேட்க முடியாது. ஆனால் ஆண்டவருக்கு பயந்ததினால் என் கர்த்தருக்கு விரோதமாக எப்படி நான் பாவம் செய்வேன் என்று சொல்லி அந்த பாவத்தை விட்டு விலகி ஓடினான். தானியேலுடைய காரியம் ஜெயமாயிருந்தது. ராஜ போஜனம் வேண்டாம் என்று சொல்லி வெறுத்து காய்கறிகளை சாப்பிட்டு அவன் மகிமை அந்த தரியு ராஜா காலத்திலே தானியேலுடைய காரியம் ஜெயமாயிருந்தது. யோசேப்பு கர்த்தருக்காக தன்னை பரிசுத்தமாக்கி கொண்டபடியினால் எகிப்தின் மந்திரியாக்கப்பட்டான். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, தம்பி தங்கச்சி யாராயிருந்தாலும் சரி, மறைமுக பாவத்தில் நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களா? ஆமா பிரதர், என்னால் இதெல்லாம் பார்க்காம இருக்க முடியல பிரதர், என்னால் இந்த சினிமா பாடல்களை கேட்காம இருக்க முடியல பிரதர், என்னுடைய பாடல்களை என்னுடைய ஆபாச காரியங்களை பார்க்காம என்னால் இருக்க முடியல, என்னால் இந்த சேட்டிங் பண்ணாமல் இருக்க முடியல, எனக்கு இதுல இருந்து விடுதலை கிடைக்கலன்னு சொல்லி நீங்கள் வேதனைப்படுறீங்களா? இன்னைக்கு நீங்கள் ஆண்டவர்கிட்ட முழங்கால் படி போட்டு ஜெபிங்க. ஆண்டவரே, நான் இந்த பரலோக ராஜ்யத்துக்கு வரணும்ப்பா, நான் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு வரணும்ப்பா, நீங்கள் தான் ராஜா, என்னை நீங்கள் எப்படியாவது வழி நடத்த வேண்டும், அந்த பரலோக ராஜ்யத்துக்கு என்னை ஒரு என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க கர்த்தாவே என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுத்து ஆண்டவர் உங்களை பரிசுத்தப்படுத்துவாருங்க. ஹல்லேலூயா. கடைசியாக கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் இப்படி ஒரு வசனம் இருக்கிறது. இருபத்தி ரெண்டு முதல் நீங்கள் வாசிக்கும் பொழுது, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் இச்சைகளையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நாம் ஆவியினாலே பிறந்திருக்கிறோம், பிழைத்திருக்கிறோம், ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். ஹல்லேலூயா. ஆவிக்கேற்றபடி நடக்க வேண்டும். ஆண்டவரை ஆண்டவருக்குள் நாம் இருக்கும் பொழுது இந்த ஆவியின் கனிகள் உங்களுக்குள் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. இந்த ஆவியின் கனிகள் அன்பு, சந்தோஷம், சமாதானம், இச்சையடக்கம் என்று சொல்லி இந்த ஆவியினுடைய கனிகள் உங்களுக்குள் இருக்குமானால் நிச்சயமாக அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஆமென். எத்தனையோ கர்த்தருடைய பிள்ளைகள் நான் விசுவாச பிள்ளை என்று சொல்லி முழங்கால் படி போட்டு அந்நிய பாஷையிலே குதித்து குதித்து பேசினாலும் வீட்டுக்கு வந்தால் சொந்த குமாரனை கூட, சொந்த மகளை கூட, சொந்த மருமகளை கூட சமாதானமாய் சந்தோஷமாய் பேசாத குடும்பங்கள் எத்தனையோ உண்டு ஐயா, எத்தனையோ உண்டு. ஆனால் வெளியே பார்த்தா பக்திமான், நீதிமான், குடும்பத்திற்குள்ளே தன்னுடைய பிள்ளைகளுடைய ஒரு நல்ல உறவு இல்லை தகப்பனுக்கும் மகனுக்கும் மகளுக்கும் மருமகளுக்கும். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஆவியின் கனிகள் வெளியரங்கமாக தெரிய வேண்டும். நீங்க உங்களுடைய அன்பு வெளியரங்கமாக தெரிய வேண்டும். ஆண்டவர் அன்புள்ளவர் என்பதை சிலுவையில் காண்பித்தார். ஆமென். அவர் ஏன் வர வேண்டும்? நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையில் தன்னுடைய அன்பை அவர் வெளிப்படுத்தினார் ஐயா. இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் நம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறோமா? எப்படி வெளிப்படுத்துகிறோம்? உங்களுடைய அன்பிலே, உங்களுடைய சமாதானத்திலே, உங்களுடைய இச்சையடக்கத்திலே, உங்களுடைய சாந்தத்திலே நீங்க வெளிப்படுத்துறீங்களா? நீடிய பொறுமையிலே வெளிப்படுத்துறீங்களா? தயவு நற்குணத்திலே உங்களுடைய குணம் நல்ல குணமாக இருக்கிறதா? நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. கிறிஸ்தியனுடைய தங்களுடைய மாம்சத்தை, தங்களுடைய இச்சைகளை, தங்களுடைய ஆசைகளை சிலுவையிலே அறைந்து விட்டார்கள். ஆமேன். இப்படிப்பட்ட காரியங்களை நீங்க செய்யும் பொழுது அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிப்பதற்கு நீங்கள் தகுதி உள்ளவர்களாக இருப்பீர்கள். எத்தனை ஆலயத்துக்கு சென்றாலும் சரிங்க, எவ்வளோ காணிக்கைகளை நீங்கள் அள்ளி போட்டாலும் சரி, பாஸ்டர் ஒருவேளை, ரெவரண்ட் ஒருவேளை உங்களை சூப்பராக சொல்லலாம், ஆ காணிக்கைவர் நிறையா தருகிறவர் என்று சொல்லி உங்களை பாராட்டலாம். ஆனால் ஆண்டவர் பாராட்டுவாரா?
ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொள்வாரா என்பதை நீங்க பார்க்கணும். அந்த பரலோக ராஜ்யத்தில் எனக்கு இடம் உண்டா என்று பார்க்க வேண்டும். உலக பிரகாரமாக நீங்க ஆலயத்துக்கு அள்ளி கொடுப்பவர்களாக இருக்கலாம், ஆனால் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு இடம் இடம் உண்டா உங்களுக்கு? நிச்சயம் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நாம் செல்வதற்காக தான் நாம் இத்தனை போராட்டங்கள் பாடுபடுகிறோம். இத்தனை போராட்டங்கள் உண்டு. இத்தனை பாடுகளை பற்றி நாம் ஆண்டவருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த பரலோக ராஜ்யத்திலே நீங்களும் நானும் பிரவேசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதற்கு முதல் தகுதி என்ன தெரியுமா? ஆண்டவருடைய இரத்தத்தினால் நீங்கள் கழுவப்பட வேண்டும். அடுத்ததாக பரிசுத்தம். நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களை பரிசுத்தப்படுத்துங்கன்னு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. மூன்றாவது, உங்களுடைய ஆசைகள் இச்சைகள் எல்லாவற்றையும் அந்த சிலுவையிலே அறைந்து விடுங்க. ஆண்டவர் உங்களை மகனே மகளே வா என்று சொல்லி உங்களை அழைத்து அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நீங்கள் தகுதி உள்ளவர்களாக காணப்படுவீர்கள். ஆமென். ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்கள் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. நிச்சயமாக இதுவரை எப்படி இருக்கீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் இனி நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நானும் வரணும்ப்பா, என்னை பரிசுத்தப்படுத்துங்கன்னு சொல்லுங்க. இந்த வேத வசனத்தின்படி பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவனும் தரிசிக்க முடியாது. ஹல்லேலூயா. கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் ப எனக்கேற்ற பரிசுத்தர்களாய் இருப்பீர்களாக என்று லேவி இருபது இருபத்தாறு சொல்லுகிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, உங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்க. அந்த பரலோக ராஜ்யத்திலே சுதந்திரத்துக் கொள்வதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருங்க. ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் உங்கள் கிருபை எங்களோடு இருக்கட்டும்ப்பா. இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டு கர்த்தாவே, இந்த கேட்ட பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. எப்படி இருந்தாலும் இந்த பிள்ளைகளை நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்க. உங்கள் பிள்ளைங்க ராஜா, ஆண்டவரே குறைவுகளை மன்னிங்க ராஜா, பரிசுத்தப்படுத்துங்க. நாங்கள் பரிசுத்தமாக இந்த பரலோக ராஜ்யத்துக்கு தகுதி பெறுவதற்கு நீர் எங்களுக்கு துணை புரிவீராக ஆண்டவரே. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் உங்களுடைய ஒரு காரியம் சொல்கிறேன். வருகிற இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இந்த கேருபீன் ஊழியங்கள் டிவி மினிஸ்ட்ரி ஆரம்பித்து மூன்று வருடம் முடிகிறது. ஆமென். ஹல்லேலூயா. எனவே இந்த நாளிலே ஒரு காரியத்தை நாங்கள் செய்ய ஆசைப்படுகிறோம். அதாவது இந்த டிவி மூலமாக, இந்த செய்திகள் மூலமாக யாராவது இதில் நீங்கள் ப பயன் பெற்றிருப்பீர்களானால், கர்த்தர் எனக்கு இந்த செய்தி மூலமாக என்னோடு பேசினார், இந்த செய்தி மூலமாக எனக்கு ஒரு நன்மை செய்தார் என்று சொல்லி நீங்கள் விரும்ப செய்தார் என்று சொல்லி சொல்லியிருந்தால் நீங்கள் அதை ஒரு சாட்சியாக எழுதி எங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்புங்க. அந்த வருகிற முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மாசத்தின் கடைசி நாளிலே அதை நாங்கள் டிவியிலே ஒளிபரப்பு பண்ணுவோம். ஆமென். விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் குடும்ப ஃபோட்டோவை நீங்கள் அனுப்புங்க. ஒன்று. ரெண்டாவதாக, உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் ஏதாவது இருப்பினும் நீங்கள் எங்களுக்கு அதை கேள்வியாக கேளுங்க. நிச்சயமாக கர்த்தர் எங்களுக்கு அதை வெளிப்படுத்தினால் நாங்கள் நிச்சயமாக அதை உங்களுக்கு சொல்லுகிறோம். எங்கள் ஊழியங்களுக்காக நீ ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எந்த ஜெப குறிப்பாக இருந்தாலும் ஜெ சொல்லுங்கள். நாங்கள் எங்களுக்காக உங்களுக்காக ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்பங்களுக்காக நீங்கள் ஜெபிங்க. ஹல்லேலூயா. God bless you.
தொடர்புக்கு ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு மூன்று மூன்று ஐந்து நான்கு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று எட்டு ஆறு ஐந்து இரண்டு ஒன்று.
மேலும் தொடர்புக்கு நம்பர் பனிரெண்டு, ஜெபமாளிகை தெரு, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம். மாலை எட்டு முப்பது மணி அளவில் ஜீவன் காஸ்பல் டிவி மற்றும் அதன் யூடியூப் சேனலிலும் செருபிம் மினிஸ்ட்ரீஸ் யூடியூப் சேனலிலும் கண்டு தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள்.